Hi friends, welcome back to krishthiya's View. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு சூப்பரான Village vlog வந்துட்டு பார்க்க போகிறோம். மார்னிங்கே நானும் என்னோட இந்த ஹஸ்பண்டும் எங்களோட வந்து கிராமத்தில் இருக்க வீட்டுக்கு வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் இன்றைக்கி ஊருக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வந்து மாமியார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. சரி ஓகே சர்ப்ரைஸாக போய் நிற்போம், என்ன தான் ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனோம். பார்த்தா கரெக்டாக அவங்களும் வந்துட்டு வெளியவே நின்றுட்டு இருந்தாங்க. என்னடா சொல்லாமையே வந்துட்டீங்க ரெண்டு பேரும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம்னு சொல்லி சொன்னோம். இங்கே பாருங்க, ஹைனா ஹைனா எப்படி இருக்கு கிராமம்? இப்போதான் அது ஃபஸ்ட் டைம் வருது. மரங்களே இப்போதான் அது பார்க்குது first time. Hi friends, welcome back to village. நம்ம இப்போ வந்துட்டு வில்லேஜுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க,
ஹாய்.
உங்களுக்கு இன்னொன்று காட்டணும். ஹைனாவை பார்த்தீங்கல்ல, ஹைனாவை பேக் பண்ணி கூப்பிட்டு வந்ததுனால ஹைனாக்கு வந்து பயம். இங்கே பாருங்க, வந்து உள்ளர போய் படுத்துக்குச்சு. என்ன காலையிலேருந்து சாப்பிட கூட வரவே இல்லை. ஏன் ஹைனா வரமாட்டியா?
இப்படி பட்டினியா கிடப்பாங்களா யாராவது?
இது என்ன பிளேஸ் அப்படின்னா, இது வந்து வீட்டுக்கு பின்னாடி இடம். மாடெல்லாம் கட்டி போடுவாங்க இல்லையா, இது பேர் என்ன?
பட்டி.
பட்டி, மாட்டுப்பட்டி. மாடு இப்போதான் புதுசாக வாங்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கண்ணுக்குட்டிங்களும் வந்து சாப்பிடக்கூடிய டைமு. அதனால ஆன்ட்டி அதுங்களுக்கு வந்துட்டு தீனி வந்து வச்சிட்ருக்காங்க. போன டைம் வரும்போது ஒரே ஒரு கண்ணுக்குட்டி தான் வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த டைம் வந்து இன்னொன்று வாங்கியிருக்காங்க. ஒரு கண்ணுக்குட்டி பேர் வந்துட்டு செண்பா, இன்னொரு கண்ணுக்குட்டி பேர் வந்து வெண்பான்னு சொன்னாங்க. கண்ணுக்குட்டிங்களுக்கு வந்துட்டு புல்லெல்லாம் போட்டுட்டு நாங்கள் வந்து மாங்காய் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த மாங்காய் மரம் வந்து கிளிமூக்கு மாங்காய். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மாங்காய்லாம் வந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் அதுலேருந்து செலக்ட் பண்ணி ஒரு வந்து ரெண்டே ரெண்டு மாங்காய் மட்டும் வந்துட்டு பறிச்சிட்டோம். பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்கா, பார்க்குறதுக்கே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதில் வந்துட்டு ஆன்ட்டி வந்து மாங்காய் கறி செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு தேவையான ரெண்டே ரெண்டு மாங்காய் மட்டும் நல்லா வந்து பெரிய சைஸ் மாங்காவாக பார்த்து நாங்கள் வந்து பறித்து வந்து எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு இந்த வந்து மாங்காவில் வந்துட்டு ஊறுகாய் நீங்கள் போட்டு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி வந்து இல்லை அப்படின்னா சில பேர் வந்து தாளித்து சாப்பிடுவாங்க இல்லையா, மாங்காய் அப்படியே போட்டு எண்ணெய் கடுகெல்லாம் ஊற்றி வதக்கி சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆன்ட்டி வந்து செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு சரி ஓகே வாங்க போய் வந்து தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பூஞ்செடி, அப்புறமேட்டு வந்து காய்கறி செடி, அப்புறம் ஒரு மாமரம் எல்லாமே வந்துட்டு வச்சுருக்கோம். பூஞ்செடியில் வந்துட்டு ரோஜா பூ, அப்புறம் இந்த எல்லோ கலரில் இருக்க பூ வந்துட்டு நாங்கள் வந்து அழகு பூன்னு சொல்லுவோம். உங்களோட சைடில் எப்படி சொல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் செடி, கத்திரிக்காய் செடி, மல்லிகைப்பூ செடி, மருதாணி செடியெல்லாம் வந்துட்டு வச்சுருக்கோம். அடுத்து இந்த மரம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மல்கோவா மாமரம். இப்போ தான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்து காயெலாம் வந்து வச்சுருக்கு. அதனால சாப்பிட்டு பார்த்தா தான் இந்த வந்து மரத்தில் இருக்க காயோடைய டேஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். சரி ஓகே நாளைக்கு நம்ம ஊருக்கு போகும்போது பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அடுத்தது வீட்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்ட்டியோடைய மாங்காய் கறி வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. மாங்காய் கறியோட வந்துட்டு சேர்த்து ஆன்ட்டி வந்து முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருந்தாங்க.
முருங்கைக்காய் சாம்பார், கொள்ளு ரசம், அது கூட சாதம், மாங்காய் கறி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. 3 பேரும் நல்லா வந்துட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்துட்டு எங்கேயாச்சும் வந்து வெளியில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்ட்டி கேட்டாங்க. சரி ஓகே வாங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கே வந்தோம் அப்படின்னா கருப்பட்டி காஃபி கடைக்கு தான் வந்துட்டு வந்தோம். ஈவினிங் டைம்லலாம் இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸோட கருப்பட்டி காஃபி குடித்தா ரொம்பவே வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு 3 பேருமே குடித்தோம். குடிச்சிட்டு வந்துட்டு ஆன்ட்டிக்கு வந்துட்டு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி ஓகே நேராக வந்து பேக்கரிக்கு போகலாம் நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பேக்கரிக்கு போயிட்டோம். பேக்கரிக்கு போயிட்டு வந்துட்டு ஆன்ட்டிக்கு பிடிச்ச கோன் ஐஸ் அவங்களுக்கு வந்து எது பிடிக்குமோ எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து 2 பேரும் இதை வந்து ஹெவியாக வந்து டிஸ்கஸ் பண்ணி கடைசியாக ஒரே ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் எடுத்துகிட்டு வராங்க. அப்புறம் எனக்கு வந்துட்டு வேணாம் நைட் டைமில் எதுக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து மசால் பூரி சாப்பிட்ருந்தேன். ஆக்சுவலி அந்த மசால் பூரி ரொம்ப கேவலமாக இருந்தது. ரொம்ப கேவலமானா அந்த வந்து கார்ன்லாம் நமுத்து போச்சு. சரின்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் சில்லி வாங்கியிருந்தேன். காலிஃப்ளவர் சில்லியாச்சும் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டா ஓகே நல்லா தான் இருந்தது, ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சண்டே, நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ வந்துட்டு ஊருக்கு கிளம்புறோம். ஏன் சீக்கிரமாக கிளம்புறோம் அப்படின்னா ஹைனாக்கும் இங்கே வந்து ஆல்ரெடி இருக்க பூனைக்கும் வந்து செட் ஆக மாட்டேங்குது. அது வந்து குட்டி போட்டிருக்கறனால ஹைனாவை போட்டு கடிச்சிருச்சு. ரெண்டும் சண்டை போட்டு ஹைனா போய் பயந்துட்டு நேற்று ஃபுல்லாக வரவே இல்லை, ஒரே தலைவாணிக்கடியிலேயே உட்காந்துருந்தது. அதனால் சரி ஓகே வேணாம் கிளம்புவோம், நெக்ஸ்ட் டைம் வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக vlog பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் கிளம்புறோம். இப்போ கிளம்புறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், மல்கோவா மாம்பழம் மரம் இருக்குது. இதில் வந்து நிறைய வந்துட்டு மாம்பழம் இருக்கனால சரி கொஞ்சமாக வந்து மாம்பழம் பறிச்சுட்டு போவோம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வந்து ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா பறிச்சிட்டு இருக்காங்க. ஃப்ரெஷ்ஷான மாம்பழம், மருந்து எதுவும் அடிக்காமல் இயற்கையாக எவ்வளோ வருதோ அவ்வளோதான் இதில் வந்துட்டு இருக்கும். ஆன்ட்டி பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், ஆன்ட்டி வந்துட்டு கூட்டிகிட்டு இருக்காங்க. சரி மாங்காய்லாம் கொஞ்சம் பறிச்சுட்டு அப்புறம் பொடி செய்கிறதுக்கு முருங்கைக்கீரை, கருவேப்பிலெல்லாம் ஆன்ட்டி கொடுத்தாங்க. எல்லாமே எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் கிளம்புறோம். போயிட்டு மேபி ஒரு நெக்ஸ்ட் மந்த் வந்தாலும் வருவோம். நெக்ஸ்ட் மந்த் வந்தோம்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம். நாங்கள் மீன்லாம் எடுத்து வச்சு மரத்தடியில் சமைச்சிலாம் vlog பண்ணலாம்னு நினச்சோம். என்ன பண்ணுறது, ஹைனாக்கு தான் செட் ஆகலை, அதனால தான் கிளம்புறோம். ஓகே நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்துட்டு வீடியோ பார்க்கலாம். அதுக்குள்ளே நாங்கள் வந்து என்னென்ன பறிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த மாதிரி கொஞ்சம் பால் வராத காயாக பறித்தோம்னா நல்லா பழுக்கும். இது கொஞ்சம் காய் பால் வந்துருச்சு. மேக்ஸிமம் பழுத்துக்கும். மேக்ஸிமம் மரத்துல எல்லாம் பழுக்க ஆரம்பிக்குது. பெரிய காய், ஆனால் பால் வருது, பழுத்துக்கும். இருந்தாலும் பெருசாக இருக்குது.
அங்கே மேலே இருக்குது
மேலே இருக்குது. ஆமாம், அது எல்லாமே திரண்ட காய் தான். அதை மரத்தில் ஏறணும், ஏறினா தான் பழுக்கும். இது சூரிய ஒளி வர ஆரம்பிச்சிருச்சு. வா கிளம்புவோம்.
பார்த்தீங்கன்னா வெயில் வரத்துக்கு முன்னாடி கிளம்பணும்னு நினச்சோம். இதோ சூரியன் வந்துட்டாங்க.
வா போலாம். போதும்.
கிளம்பலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட vlog முடிச்சுக்கலாம். நாம் ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம், ரீசன் வந்துட்டு ஹைனா தான். ஹைனாவால் தான் சீக்கிரமாக vlog-ஐ வந்து முடிக்கிறோம். ஓகே, ஆன்ட்டிக்கு ஒரு விடை கொடுத்துட்டு கிளம்புவோம். டாட்டா. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வாழ்க வளமுடன்.
மறக்காமல் அந்த
ஏதாவது பண்ணுங்கயா.
ஓகே, டாட்டா.
ஏதாவது ஒன்று பண்ணி விடுங்க.